ஒரு புள்ளிமான், அதுக்கு இசை ரொம்ப பிடிக்கும். நீங்க பார்த்திருப்பீங்களா, அந்த மான் நிக்கிற பொழுது இந்த காதை இப்படியே வச்சுட்டு இருக்கும். குயில் பாடினா கூட அது அந்த காதை அப்படியே வச்சுட்டு கேட்கும். இசைக்கு மயங்குவது நாம நினைச்சிட்டு இருக்கோம் பசுமாட்டுக்கு தான் பிடிக்கும், ஐ மீன் மகுடி வாசித்தால் பாம்பு ஆடும், அதெல்லாம் இல்ல. பாம்பு கட்செவி, அது அது பாட்டுக்காக எல்லாம் ஆடல, அந்த மகுடிக்காரன் ஆட்டுறதுனால அது ஆடுறதே தவிர அதுக்கு ஒண்ணும் அது காதுல கேட்கறதா எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்றார், இந்த மானுக்கு இசை ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் மான் வேட்டை ஆடுகிறவர்கள் என்ன செய்வார்கள்னா கையில சின்ன குழல் வச்சிருப்பாங்க. அவன் மரத்து மேல ஏறி புல்லாங்குழலை இசைப்பான். இது என்ன பண்ணும், அந்த அந்த அப்படியே எங்க இசைன்னு கேட்டு அங்க அப்படியே மெய் மறந்து நிக்குமா. அந்த நிக்கிற போது அவன் வலைய போட்டு பிடிச்சிடுவான். இந்த பார், ஏதோ ஒரு விஷய சுகத்தில் உன்னை ஈடுபடுத்தி கொண்டால் அது உன்னுடைய அழிவுக்கு காரணம். அது என்ன விஷய சுகம் அப்படின்னா, மானுக்கு இசை பிடிக்கும், நமக்கு என்ன பிடிக்குது? இந்த சம்சாரத்துல எல்லாம் பிடிக்குது இல்ல, இதுலயே நம்ம மூழ்கிட்டோம்னா நமக்குன்னு வாழறதே இல்ல. நமக்கு அப்படின்னு கேட்டாக்கா, சரி என்னுடைய உயிர் இங்க இருக்கு, எனக்கு ஞானம் இருக்கு, இறைவனை எப்படி அடைவது அப்படிங்கிற தேடுதல் இல்லாம நான் பாட்டு இந்த விஷய சுகத்திலேயே ஈடுபட்டு இதுலயே ஆழ்ந்து விட்டேன் என்றால் எனக்கு இந்த பிறவியோட பயன் கிடைக்காது இல்லையா அப்படின்னு சொன்ன பொழுது மான் போல இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னதை எது புரிஞ்சுக்கிட்டான்.